எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு ஆலய வழிபாட்டில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் என் ராஜா. இன்றைய காணொலியில் நாம் பாண்டிச்சேரியிலிருந்து திண்டிவனம் செல்லும் சாலையில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மொரட்டாண்டி என்ற ஊரில் பிரம்மாண்டமான எழுபத்தி ரெண்டு அடி உயரமுள்ள அருள்மிகு பிரத்தியங்கிரா காளி கோவில் பற்றி பார்க்க உள்ளோம். இக்கோவிலுக்கு மொரட்டாண்டி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் கிழக்கு புறமாக செல்ல வேண்டும். இக்கோவில் உலகிலேயே உயரமான இருபத்தி ஏழு அடி உயர சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு பின்புறமாக உள்ளது. சனீஸ்வர பகவான் கோவிலை பற்றியும் எனது சேனலில் வீடியோ போட்டுள்ளேன், பார்க்காதவர்கள் பாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பிரத்தியங்கிரா கோவிலுக்கு நான் மாலை நேரத்தில் சென்றதால் ஒளிப்பதிவு சற்று தெளிவாக இருக்காது, எனவே என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இக்கோவில் எட்டு ஊர்களுக்கான சுடுகாட்டு பகுதியில் அமைந்துள்ளது. மூலஸ்தானம் பாதாளத்தில் உள்ளதால் இரு பக்கங்களில் உள்ள சிங்கத்தின் வாய் போன்ற அமைப்பின் வழியாக படிக்கட்டில் இறங்கி சென்றால் இந்த அம்மனை தரிசனம் செய்யலாம். இந்த அம்மனை தரிசிக்க ஆண்கள் மேலாடை இல்லாமல் தான் செல்ல வேண்டும். இந்த அம்மனுக்கு அதரோண பத்திரகாளி அம்மன் என்ற பெயரும் உண்டு. பிரகார சுவற்றின் மேற்புறமாக போகர், அகத்தியர், திருமூலர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், வள்ளலார், ஆஞ்சநேயர் இது போன்ற எண்ணற்ற சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இக்கோவிலில் அமாவாசை தினத்தில் காலை பத்து மணிக்கு பரிகார யாகமானது ஒவ்வொரு மாதமும் நடைபெறும். அதே போல ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்று பிரம்மாண்டமான மிளகாய் யாகம் நடைபெறுகின்றது. இதில் நாம் கலந்து கொள்வதால் பில்லி, சூனியம், வைப்பு, ஏவல் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அதே போன்று தோல் சம்பந்தமான வியாதிகளிலிருந்தும் விடுபடலாம். கணவன் மனைவி பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். பம்பு வழக்கு போன்ற சட்டம் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். திருமணம் ஆகாதவருக்கும் பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை என்று வருந்துபவருக்கும் மனதில் முழு நம்பிக்கையோடு மிளகாய் வாங்கி கொடுத்து யாகத்தில் கலந்து கொள்வதால் முழு பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இங்கே ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. எனது தெய்வங்களை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு தொடர்ந்து ஊக்கமும் ஆதரவும் அளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற உங்களுக்கு பிடித்த மற்றும் தெரிந்த கோவிலை பற்றி வலையொலியில் பதிவேற்றம் செய்ய எனக்கு தெரியப்படுத்துங்கள்.
இப்படி பல சிறப்புகளும் சக்தியும் கொண்ட அருள்மிகு பாதாள பிரத்தியங்கிரா காளி ஆலயத்திற்கு வாழ்நாளில் ஒரு முறையாக சென்று அம்மனை தரிசித்து அவரின் பரிபூர்ண அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.